Preview.
வெற்றி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TRIPLE SHOT நிகழ்ச்சியினூடாக. வாரந்தோறும் பல சுவாரஸ்யமான விறுவிறுப்பான தொகுப்புகளை வழங்குவதற்காக உங்களுடன் இணைந்திருக்கும் நான் உங்கள் விஜே துஷா. வளர்ந்து வரும் நவநாகரிக உலகில் விஞ்ஞானத்தின் வளர்ச்சி என்பது அனைவரின் கவனத்தையும் பெரிதும் ஈர்த்துள்ள விடயமாகவே காணப்படுகின்றது. அந்த வகையில் ரோபோட்டிக்ஸ் துறையானது பரந்தளவில் பல்வேறு நுட்பங்களின் அடிப்படையில் நடைமுறையில் உள்ளது. என்னடா ஒரே விஞ்ஞானம் ரோபோட்டிக்ஸ்னு சொல்லிட்டே இருக்கேன்னு இன்னும் மேட்டருக்கு வரலேன்னு யோசிக்கிறீங்களா? ஓகே, நிகழ்ச்சிக்குள்ள போலாம் வாங்க. உணவகத்துல ரோபோவாக மாறிய பணிப்பெண் வைரலாகும் வீடியோ, பெரிதும் வியக்க வைக்கும் காட்சிகள். சீனாவில் உள்ள உணவகம் ஒன்றில் ரோபோ போன்று ஒரு பணிப்பெண் உணவு பரிமாறும் காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் பல்வேறு பயனர்களை கவர்ந்துள்ளது. பார்ப்பதற்கு உண்மையான ரோபோ பரிமாறுவது போன்று வாடிக்கையாளர்கள் கருதும் வகையில் அந்த பெண்ணின் அசைவுகள் யாவும் அவ்வளவு துல்லியமாக இருக்கின்றது. மேலும் குறித்த காணொளி பெரிதும் வைரலாகி வருகின்றது. இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல பொதுவா எல்லாருக்குமே அழகுனா யாருக்கு தான் பிடிக்காது? அழகுண்டா சரியான ஆர்வத்திலே இருக்கிறாங்க. தங்களின் சருமத்தை பளபளப்பாக்க மற்றும் மென்மையாக்க என்று பலரும் பல்வேறு வழிமுறைகளை மேற்கொண்டு வருவதுடன் பரவலான முறையில் சன்ஸ்கிரீன் மாத்திரைகளை பயன்படுத்தி வருகின்றார்கள். அந்த வகையில் சன்ஸ்கிரீன், கிரீம், பாடி ஸ்ப்ரே மற்றும் லோஷன் வடிவில் பல்வேறு வடிவங்களில் வருகின்றன. ஆனால் சன்ஸ்கிரீன் மாத்திரைகளாகவும் காணப்படுகின்றன என்று உங்களுக்கு தெரியுமா? ஆனால் அது குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய விடயங்கள் உள்ளன. சன்ஸ்கிரீன் மாத்திரைகளில் vitamin C, vitamin E, vitamin K என்பன அடங்கியுள்ளதுடன் இவை புற ஊதா கதிர்களில் இருந்து உடலை இயற்கையாக பாதுகாப்பதிலும் உதவுகின்றது. இந்த மாத்திரைகள் ஃப்ரீ ரேடிகல்ஸை நடுநிலையாக்கும் ஒட்சினேற்றங்களை உள்ளடக்கியுள்ளது. நம் சருமத்துக்கு நேரடியாக உபயோகப்படுத்தும் சன்ஸ்கிரீன் கிரீம்கள் சூரியனின் தீங்கு விளைவிக்கும் கதிர்களால் சேதத்தை ஏற்படுத்தவும் தடுக்கவும் வெளிப்புறமாக வேலை செய்யும். ஆனால் சன்ஸ்கிரீன் மாத்திரைகள் உட்புற சேதத்தை தடுக்கின்றன. அது மட்டுமின்றி இந்த மாத்திரைகள் பொலிஃபோடியம் லாக்டோமிஸ் இருக்கின்றது. இது ஃபெர்ன் இலைகளிலிருந்து பெறப்படும் இயற்கையான சாறு. மேலும் இயற்கையான ஒட்சினேற்ற பண்புகள் மற்றும் அலர்ஜிக் எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டுள்ளது. Beta carotene, lycopene, astaxanthin, resveratrol, green tea மற்றும் பாலிஃபினால்ஸ் ஆகியவை சன்ஸ்கிரீன் மாத்திரைகளின் உட்கூறுகளாகும். பீட்டா கரோட்டின் ஆக்சினேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடுவதன் மூலம் நல்ல செல்களின் உற்பத்தியை அதிகரித்து சருமத்தை பாதுகாக்கின்றது. லைகோபின் சூரிய ஒளியிலிருந்து பாதுகாக்க உதவுகின்றது. அஸ்டாக்சாண்டின் ஆரோக்கியமான சருமத்தை மேம்படுத்த உதவுகின்றது. ரிவரடோல் வீக்கத்தை குறைத்து கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கின்றது.
நிகழ்ச்சியில் அடுத்த பதிவாக சினிமா தகவல்களை பார்ப்போம். தற்பொழுது பெரிதும் ரசிகர்களிடையே பலத்த வரவேற்பை பெற்றுள்ளது கங்குவா. கங்குவா ஆர்வத்தினை தூண்டிவிட்ட படக்குழுவினர். கங்குவா படக்குழுவினர் வெளியிட்டுள்ள மரண மாசான வீடியோ சோசியல் மீடியாவில் தீயாய் பரவி வருகின்றது. சூர்யாவின் கங்குவா மிகப்பெரிய பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக உருவாகி வருகின்றது. பல மாதங்களாக தயாரிப்பில் இருக்கும் இப்படத்தினை சிறுத்தை சிவா இயக்கியுள்ளார். கோலிவுட் வட்டாரத்தின் அடுத்த பிரம்மாண்ட ரிலீஸாக இருக்க போகும் படத்தின் வெளியீட்டுக்காக வெறித்தனமான காத்திருப்பில் இருக்கின்றனர் ரசிகர்களும். இந்த நிலையில் கங்குவா படக்குழு மிரட்டலான அப்டேட் ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. கங்குவா படம் வெளியாக இன்னும் 100 நாட்கள் மாத்திரமே இருப்பதாக படக்குழுவும் அறிவித்துள்ளது. அக்டோபர் 10ஆம் தேதி கங்குவா படம் வெளியாகும் என்று போஸ்டர் ஒன்றை வெளியிட்டு படக்குழு அதிகாரப்பூர்வமாகவும் அறிவித்துள்ளது. பிரம்மாண்டமாக உருவாக்கியுள்ள கங்குவா படத்தின் ரிலீஸுக்காக நீண்ட காலமாகவே காத்திருப்பில் இருக்கின்ற ரசிகர்கள், அத்துடன் சூர்யா நடிப்பில் படம் வெளியாகி 2 ஆண்டுகளுக்கு மேலாகி விட்டதாலும் கடும் அப்செட்டில் ரசிகர்கள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. கங்குவா அப்டேட் கேட்டு படக்குழுவினருக்கு எதிராக போஸ்டர் எல்லாம் ஒட்டி பரபரப்பை கிளப்பினார்கள் ரசிகர்கள். இதனையடுத்து கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கங்குவா ரிலீஸ் தேதியை படக்குழுவினர் அறிவித்தனர். அதன்படி ஆயுத பூஜை விடுமுறை தினமான அக்டோபர் 10ஆம் தேதி கங்குவா வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதனால் சூர்யா ரசிகர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்ததாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்த நிலையில் கங்குவா படத்தை தயாரித்துள்ள ஸ்டூடியோ கிரீன் தனது சமூக வலைத்தள பக்கத்தில் மாசான வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் சூர்யா வாளேந்தி நிற்பதை போன்ற காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. கங்குவா வெளியாக இன்னும் 100 நாட்கள் தான் உள்ளது. அரசன் வர இருக்கிறார் என குறிப்பிட்டு பதிவிட்டுள்ளது. இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகின்றது. கங்குவாவில் சூர்யாவுக்கு வில்லனாக அனிமல் பட பிரபலம் பாபி தியோல் நடித்துள்ளார். அத்துடன் திஷா பதானி, நட்டி நடராஜ், ஜெகபதி பாபு, யோகி பாபு, கோவை சரளா, ரெடின் கிங்ஸ்லி, ஆனந்தராஜ் உள்ளிட்ட பலர் இணைந்து நடித்துள்ளனர். அத்துடன் சூர்யா சுமார் 10க்கும் மேற்பட்ட கெட்டப்களில் இந்த படத்தில் நடித்திருக்கின்றார். பல மொழிகளில் பிரம்மாண்டமான கங்குவாவை ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்க ஒன்றாக உள்ளது. மீண்டும் ஒரு TRIPLE SHOT நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜே துஷா.
Preview.